Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டி கேக்கு. எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க. இதை மைதா பிஸ்கட்டுன்னு சொல்லலாம். நல்லா நைஸாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை ரெடி பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரொம்ப குயிக்காகவே அதுவும் கொஞ்சம் நேரத்துலேயே வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதை உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வாங்க நம்ம இப்போ சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து குட்டி கேக்கு, பொடி கேக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு தண்ணி இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூனு, சோடா உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ இதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு ஜீனி, அதையும் நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். எல்லாத்தையும் கரையட்டும். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச உடனே நம்ம வந்து டால்டா, உருக்குன டால்டா தான் ஒரு 100 ml எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு டால்டா பிடிக்கலை அப்படின்னா நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வெது வெதுன்னு தான் இருக்குது டால்டா. அதையும் நம்ம இதில் சேர்த்து ஒரு கலந்து விட்டுறலாம். இது நம்ம கடையில் வாங்குற மைதா தான். மைதா வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு, அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதாவது ஏற்கனவே 2 கப்பு மைதா சேர்த்துருக்கோம். நம்ம வந்து அந்த மறுபடி கெட்டி பதத்துக்கு வரணும். அதனால் மறுபடியும் ஒரு அரை கப்பு மைதா இதில் சேர்த்துக்குருவோம். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாமே நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம ஒரு பொருள் செய்யும்போது நம்ம ஏதாவது ஒன்று கூட்டி குறைஞ்சிருச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம கூட்டி குறைஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி கூடிருச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி கொஞ்சமாக மைதா சேர்த்து பிசைஞ்சிக்கிறலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு மாவு வந்து கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு பதம் இருந்தோடனே இதை நம்ம ஒரு 20 நிமிஷம் ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அந்த கேக்கு, பொடி கேக்குக்கு மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் 20 நிமிஷத்துக்கு குறையாமல் நல்லா ஊறணும். கூட கொஞ்ச நேரம் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சி துண்டுகளாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 2 பிரிவாக எடுத்துக்கிடுவோம்.
நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு கல் இல்லைன்னா நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி கட்டை அந்த மாதிரி இதில் வச்சு நான் கொஞ்சம் அகலமான பகுதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம இதை நல்லா ஒரு தேய்ச்சி கட் பண்ணுற அளவுக்கு இடத்த செட் பண்ணி அதில் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டையை வச்சு நம்ம எந்த அளவுக்கு திக்னஸ் அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். தேய்ச்சிட்டு இந்த அளவுக்கு திக்னஸாக வச்சு நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கிறணும். திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்துகள்லாம் கட் பண்ணிடலாம். கத்தி வச்சு ஒரு சைஸுக்கு நம்ம இந்த ஓரத்துகள்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை இன்ச்சி அளவு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கத்திட்ட ஒரு கோடு போட்டிங்கன்னா கட்டாயிரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இந்த நீல வாக்கில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துடலாம். எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இப்போ நம்ம நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக போடணும். இது வந்து அந்த முனைப்பகுதியை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருவோம். இந்த சைஸுக்கு, அதாவது நம்ம பொடி கேக்குன்றதுனால அந்த கரெக்டாக இந்த சைஸுக்கு நம்ம எல்லாத்தையுமே அளவாக கட் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு பீஸுகளை இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த குட்டி கேக்குக்கு வந்து எல்லாத்தையுமே நல்லா வெட்டி எடுத்தாச்சு. இது மாதிரி வெட்டி எடுத்து நம்ம ஒரு தட்டில் நம்ம பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் இந்த மாதிரி அதை நம்ம கேக்கு போடக்கூடிய முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், ரொம்ப கூட வேண்டாம். இந்த முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் வந்து நல்லா ஓரளவுக்கு ரொம்பவும் ஓவர் சூடு இருந்துடக்கூடாது. நல்லா சூடு ஏற்றிட்டு கூட மீடியமுக்கு மாற்றிருங்க. அடுப்பை மீடியமுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிடலாம். தெரிக்காத அளவுக்கு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியேவும் எல்லாத்தையுமே எண்ணெயில் இறக்கி விட்ருங்க. அதாவது எண்ணெய் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிக்காத அளவுக்கு நல்லா எண்ணெயில் இறக்கிட்டு நம்ம அப்படியேவும் ஒரு தடவை கலந்து விட்ருங்க. அப்படியே அப்பப்போ லேசாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒன்று போல் வேகட்டும். நல்லா மாதிரியே குட்டி குட்டியாகவும் நல்லா உப்பெல்லாம் வரும். அப்படியே மெதுவாக அந்த மீடியம் ஹீட்லேயேவும் ரெடி ஆகட்டும். வந்து நம்ம அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு நல்லா அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் ஒன்று போல் வேகும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நிறையா போட்டிருக்கனால அது ஒரே பக்கம் கிடந்துச்சுன்னா ஒரே பக்கம் வந்துட்டு இருக்கோம். அதனால் அப்பப்போ லைட்டாக அந்த புரட்டி புரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா கேக்கு நல்லா உப்பி நல்லா விரிஞ்சு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம கேக்கு ரெடி ஆயிருச்சு. அதாவது பொடி கேக்கு இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வந்த உடனே இந்த நுரையும் இந்த அளவுக்கு அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையுமே அப்படியே அரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஆறின பிறகு தான் நமக்கு அந்த கிறிஸ்பி கிடைக்கும். இப்போ நம்ம கேக்கு துண்டுகளை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா ஒரு மொறு மொறுன்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு நல்லா வெந்து நல்லா அருமையாக இருக்குது. அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே நைஸாக இருக்கும். இந்த கேக்கை பொறுத்தளவில் இனிப்பு ஓவர் இல்லாமல் கரெக்டான அளவில் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் போடுங்க, உங்களுக்கும் வரும். எப்படி வந்ததுன்றதை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.